இயேசுவில் பிரியமானவர்களே, பாஸ்கா காலத்தினுடைய, அதாவது இயேசுவின் உயிர்ப்பு காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை திருவழிபாட்டில் நாம் பங்கேற்கிறோம். இன்றைக்கு கொடுக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்தை மட்டுமே என்னுடைய மறையுரை சிந்தனையாக நான் எடுத்துக்கொள்கிறேன். ஏனென்றால் மிக நீளமான பெரிய ஒரு வாசகத்தை நாம் வாசித்திருக்கிறோம். அதிலேயே நமக்கு தேவையான நிறைய சிந்தனைகள், வாழ்வுக்கு தேவையான நிறைய மதிப்பீடுகள் இருப்பதால் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தை மட்டுமே நாம் எடுத்துக்கொள்வோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தை பார்க்கிற போது ஒரு மூன்று காரியங்கள் இந்த வாசகத்திலிருந்து எனக்கு பிடிபட்டன. அன்பு என்பது ஒரு மூன்று தன்மைகளை கொண்டதாக இந்த வாசகம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இப்போ அன்புன்னா என்னது அப்படின்னு கேட்டால் எத்தனை பேர் அதுக்குண்டான சரியான பதில் சொல்லுவீன்னு தெரியல. ட்ரை பண்ணுவோம். அன்புனா என்னது? What is love?
இருக்கிறபடியே ஏற்றுக்கொள். இருக்கிறபடியே ஏற்றுக்கொள்.
அவங்க இருக்கிறபடி ஏற்றுக்கொள்வது. ஓகே,
இரக்க குணத்தோட இரக்க குணத்தோட
இல்லை இங்கே ஒருத்தர் சார் சொல்லுங்க. பரிமாற்றம், ஷேரிங்,
இரக்க குணத்தோட.
இரக்க குணத்தோடு இருப்பது. வேற என்ன சொல்லலாம் அன்புக்கு? அன்பனா என்னது அப்படின்னா தாழ்ச்சியோடு இருப்பது. பிரியமானவர்களே, அன்பு என்பது ரொம்ப நான் நல்ல ஒரு டெஃபனிஷன். அன்புக்கு, லவ்வுக்கு ஒரு நல்ல டெஃபனிஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடுத்தவர் நலனில் அக்கறை கொள்வது, அதான் அன்பு. அடுத்தவர் நலமாக இருக்க வேண்டும் என்று நான் எண்ணுவது, எண்ணுவது மட்டுமல்ல செயல்படுவது. எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா போதாது, எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக என்னை கொடுப்பது. அன்பு இல்லாமை என்பது என்ன? யார் எக்கேடு கேட்டால் போனால் என்ன, நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவது அன்பற்ற தன்மை. ஆக இன்றைக்கு இந்த நற்செய்தி வாசகம் அன்பின் மூன்று தன்மைகளை நமக்கு எடுத்துச் சொல்லுவதாக நான் பார்க்கிறேன். அன்பனா இது இருக்கணும், நான் அன்பு செய்கிறோம்னா இதை நம்ம செய்யணும். முதல் செய்தி, இன்றைய வாசகத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்திக் கொள்வோம்.
பேதுரு ஆண்டவர் இயேசு தன்னை உயிர்த்த ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்திய பின்பு பல்வேறு நிலைகளில் இடங்களில் இயேசு நான் உயிர்த்து விட்டேன் என்று சீடர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். பேதுரு, யோவான் ஆண்டவர் இயேசுனுடைய கல்லறைக்கு செல்லுகிறார்கள். மகதலேன் மரியாள் வந்து சொல்லுகிறார், இயேசு அங்கு இல்லை, வெறும் கல்லறையை தான் நான் பார்த்தேன். ரெண்டு பேரும் ஓடி வருகிறார்கள். பேதுரு பார்க்கிறார், இயேசுனுடைய உடல் கல்லறையில் இல்லை, அவர் சுற்றி வைக்கப்பட்டிருந்த துணிகள் மட்டும்தான் அங்கே இருந்தன. இது ஒரு நிகழ்வு. பேதுரு பார்க்கிறார், இயேசுனுடைய உடல் அங்கே இல்லை, உயிர்த்து விட்டார். ரெண்டு சீடர்கள் எம்மாவுசு போய் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு அவர்களோடு நடந்து செல்கிறார். எதை பற்றி வாதாடி கொண்டு பேசிக்கொண்டு போகிறீர்கள் என்று பேசுகிறார். மாலை நேரம் ஆகிவிட்டது. இயேசு அவர்களோடு தங்குகிறார், அப்பத்தை பிற்கிறார். இயேசு உயிர்த்து விட்டார் என்பதை அந்த அப்பம் பிடுதல் நிகழ்விலே அவர்கள் கண்டுகொள்கிறார்கள். என்ன நிகழ்வு அது? எம்மாவுசு நிகழ்வு. அங்கு இயேசு உயிர்த்து விட்டார் என்பதை அந்த ரெண்டு சீடர்கள் கண்டுகொண்டு அவர்கள் மீண்டும் எருசலேமுக்கு வருகிறார்கள். இது ஒரு நிகழ்வு, இயேசு தன்னை உயிர்த்து விட்டதாக வெளிப்படுத்துகிற நிகழ்வு. எல்லோருமே அந்த மேல் மாடியிலே பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கதவுகளெல்லாம் பூட்டப்பட்டிருந்த நிலையிலும் கூட இயேசு அவர்களுடைய அறையிலே தோன்றுகிறார். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லுகிறார். எல்லா சீடர்களும் இயேசுவை இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார்கள், இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்பதை பார்த்தார்கள். தோமா மட்டும் அங்கே இல்லை. மீண்டும் தோமா இருக்கிற போதும் இயேசு காட்சி கொடுக்கிறார், தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்போதும் இயேசு உயிர்த்து விட்டார் என்பதை பார்க்கிறார்கள். பல இடங்களில் இயேசு தன்னை வெளிப்படுத்திய பின்பும் இன்றைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு, பேதுரு சொல்கிறார், நான் மீன் பிடிக்கப் போகிறேன், நான் மீன் பிடிக்கப் போகிறேன். மீன் பிடித்து கொண்டிருந்த பேதுருவை இனிமேல் நீ மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று சொல்லி தன்னுடைய பணியை செய்வதற்கு, தான் உயிர்த்த பின்பு தன்னுடைய பணியை செய்வதற்காக அழைக்கப்பட்ட அந்த பேதுரு இப்போது சொல்லுகிறார், நான் மீன் பிடிக்கப் போகிறேன், என் சொந்த கா சொந்த வேலை பார்க்க போறேன், என் சொந்த பிஸ்னஸ் பார்க்க போறேன். இயேசுவை நம்பி நான் வந்தேன், இயேசு இறந்து விட்டார், இப்போது இயேசு கூட இல்லை, நான் என் பிஸ்னஸ் பார்க்க போகிறேன், மற்றவர்களும் நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று சொல்லி போகிறார்கள். இயேசுனுடைய நற்செய்தி அறிவிக்க வேண்டியவர்கள் இப்போது அதை விட்டுவிட்டு அவர்கள் தம்முடைய பிழைப்பை தேடி போகிறார்கள்.
இயேசு அவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். இயேசு அந்த காட்சி கொடுத்த நிகழ்வைத்தான் நாம் இன்றைக்கு நற்செய்தியாக வாசித்தோம். இரவு முழுவதுமாக மீன்களை பிடிக்கிறார்கள், ஒன்றும் பிடிபடவில்லை. இயேசு அவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். வலது பக்கம் வலைகளை வீசுங்கள் என சொல்லுகிறார். வீசுகிறார்கள். பெரிய மீன்கள் நூற்றி ஐம்பத்தி மூன்று மீன்கள் பிடிக்கிறார்கள். வலை கிழிய கூடிய அளவுக்கு அந்த மீன்களுடைய பிடிபாடு இருக்கிறது. அவர்கள் கரைக்கு வருகிறார்கள். இயேசு அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். அவர்கள் இயேசுவோடு உண்கிறார்கள். அது பின்பாக பேதுருவிடம் இயேசு பேசுகிறார். நீ என்னை அன்பு செய்கிறாய் என்று சொல்லி மூன்று முறை கேட்கிறார். பேதுரும் மூன்று தடவை பதில் சொல்லுகிறார். இதுதான் இன்னைக்கு வாசகம். இந்த வாசகத்திலிருந்து அன்பின் தன்மை, அன்பின் பண்புகள் மூன்று, இதை நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். அன்பனா என்ன இருக்கணும், அன்பனா அது என்னது என்றால், முதலில் அன்பு என்பது உடன் இருப்பு, உடன் இருக்க வேண்டும். இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் நான் என்னாலும் உங்களோடு இருப்பேன் என்று திருமணத்தின் போது ஆண் பெண்ணோடும் பெண் ஆணோடும் கணவன் மனைவியோடும் மனைவி கணவனோடும் செய்து கொள்கிறோம், உடன்பாடு செய்து கொள்கிறோம், உடன்படிக்கை செய்து கொள்கிறோம். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் என்றும் உங்களுக்கு பிரமாணிக்கமாய் இருப்பேன். உடன் இருப்பு, அது அன்பின் வாக்குறுதியை கொடுக்கிறோம். எப்ப நான் கூட இருப்பேன். இன்பத்திலும் மட்டுமல்ல, ஆரோக்கியத்தில் மட்டுமல்ல, கஷ்டத்திலும் நான் உடன் இருப்பேன். இப்போது பேதுரு தன்னுடைய குழம்பி போன விசுவாசத்தில் குன்றி போன நிலையில அங்கே மீன்களை பிடித்து கொண்டிருக்கிறார். இயேசு தன்னுடைய உடன் இருப்பை காட்டுகிறார். இந்த சீடர்கள் தான் இந்த ஆளை எனக்கு தெரியாது என்று சொன்னவர் பேதுரு. இந்த ஆளை நான் பார்த்தது கிடையாது, பேசுனது கிடையாது, இந்த யாரையும் எனக்கு தெரியாது, இயேசுவின் பேரை கூட அவர் சொல்லல, இந்த ஆளை எனக்கு தெரியாது என்று இயேசுவை மறுதளித்தவர் அங்கே இருக்கிறார். இயேசு துன்பப்படுகிற போது விட்டு ஓடிய சீடர்கள் அங்கே இருக்கிறார்கள். இயேசு சிலுவையிலே தொங்கிய போது உடன் இல்லாத சீடர்கள், உடன் இல்லாத ஓடி போன சீடர்கள் அங்கே இருக்கிறார்கள். நான் கஷ்டப்பட்ட போது உடன் இல்லாத சீடர்களை நான் திரும்பவும் சந்திக்க போவதில்லை என்று இயேசு சொல்லல. தன்னை மறுதளித்த, தன்னை விட்டு ஓடி போன, தன்னை நிராகரித்த அந்த சீடர்களிடம் மீண்டும் அன்புறவு கொள்ள, உங்க மேல எனக்கு அன்பு இருக்குதுப்பா, நீங்க தான் என்னை விட்டு ஓடிட்டீங்க, என் கஷ்டத்தில் என்னை விலகி போயிட்டீங்க, என்னை மறுதளிச்சிட்டீங்க, ஆனா என்னுடைய அன்பு ஒருபோதும் உங்களை விட்டு பிரியாது என்பதை சுட்டி காட்டுவதற்காக இயேசு தன்னுடைய அன்பை எப்படி வெளிப்படுத்துகிறார்? அங்கே அவர்களோடு உடன் இருக்க வருகிறார்.
அது எந்த சமயத்தில்? விரக்தியான சமயத்தில். இரவு முழுவதுமாக வலைகளை போட்டும் ஒரு மீனும் கிடைக்கல. வேதம் சொல்கிறது, அவர் இரவு முழுவதுமாக மீன் பிடித்தார்கள், வலைகளை போட்டார்கள், மீன் ஒன்றும் அகப்படவில்லை. ஒன்று கூட பாருங்க, ஒரு மீன், கொஞ்சம் மீன், சின்னது பெருசு எதுவுமே கிடையாது. எப்படி போட்டாங்களோ அப்படியே வலையை எடுக்கிறாங்க. இரவு முழுவதுமாக அவர்கள் வலையை போட்டார்கள், மீன் பிடித்தார்கள், ஒன்றும் கிடைக்கவில்லை. ஒரு பக்கம் இயேசு எங்களை விட்டு போயிட்டாரு, நாங்கள் என்ன செய்வதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் எங்களுடைய சொந்த பிஸ்னஸ் தேடி வந்தாலும், எங்களுடைய சொந்த வேலையை தேடி வந்தாலும் அதிலும் எங்களுக்கு ஒன்றுமில்லை. விரக்தியான எம்டியான வெற்று நிலையிலே இருக்கக்கூடிய அந்த பேதுரு மற்ற சீடர்கள் மத்தியில, எனவே எங்களுக்கு ஒண்ணுமே இல்லையா, வாழ்க்கை இல்லையா, தோல்வியினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய நிலைமையில இயேசு சொல்கிறார், என் உடன் இருப்பு இருக்கும், உங்களோடு இருக்கும். நீங்க என்னை விட்டு ஓடிட்டீங்க, உங்க அன்பு வந்து முழுசா இல்லை, ஆனா என் அன்பு அப்படி கிடையாது, நான் உங்களோடு இருப்பேன். பிரியமானவர்களே, அன்பு என்பது நல்ல சமயத்தில் உடன் இருப்பது அல்ல, சந்தோஷமான நேரத்திலே உடன் இருப்பது அல்ல, எல்லாம் நன்றாக போகிற போது அவர்களோடு நாம் சேர்ந்து இருப்பது அல்ல, எல்லாம் ஒரே நிலைமையில, சரியான நிலையில, நாம் விரும்பிய நிலையில, நமக்கு பிடித்தமான நிலையில, ஒரு வளர்ச்சியான நிலையில, ஒரு முன்னேற்றமான நிலையில நாம் அவர்களோடு இருப்பது அன்பல்ல. ஒருவர் தாழ்ந்து போகிற போது, நிலை குறைந்து போகிற போது, அவருடைய நிலை சரிந்து விழுகிற போது, துவண்டு போகிற போது, மனம் கசந்து போகிற போது, வாழ்க்கையில் ஒன்றுமில்லாத நிலைக்கு செல்கிற போது நாம் அவர்களோடு இருக்கிறோமே, அதுதான் உண்மையான அன்பு. யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் உங்களுடைய வாழ்க்கையில அத்தகைய மனிதர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் உடைந்து போகிற போது, நொந்து போகிற போது, ஒன்றுமில்லாமல் ஆகிற போது, கண்ணீர் விட்டு அழுகிற போது, கவலையிலே வாழ்கிற போது, துன்பத்திலே பிரச்சனையிலே இருந்த போது எத்தனை பேர் நான் உன்னோடு இருக்கிறேன், கவலைப்படாத, உனக்கு தேவையானதை நான் செய்கிறேன் என்று உறுதி அளித்தவர்கள், உடன் இருந்தவர்கள் எத்தனை பேர்? நாம் எத்தனை பேரை சம்பாதித்திருக்கிறோம்? கொஞ்சம் ரிவர்ஸில் போட்டு பார்ப்போம். நாம் எத்தனை பேருடைய துன்பத்தில் நான் கூட இருந்தேன், எத்தனை பேருடைய கஷ்டத்தில் நான் என் அன்பை உடன் இருந்து வெளிப்படுத்தினேன். மற்றவர்களுடைய கஷ்டத்தில் நான் உடன் இல்லாமல் இருந்தால் நான் துன்பப்படுகிற போதும் என் துன்பத்தில் மற்றவர்கள் உடன் இருக்கப் போவது இல்லை. பிரியமானவர்களே, நாம் எந்த அளவுக்கு வங்கியில் பணம் போட்டிருக்கிறோமோ, பேங்க் எந்த அளவுக்கு பணத்தை பேங்கில் போட்டிருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் பேங்கில் இருந்து பணத்தை நம்ம பணத்தை எடுக்க முடியும். அப்படிதானே? பேங்க்குங்க, பேங்க் பணம். உங்கள் பேங்க்கில் நீங்கள் எந்த அளவுக்கு பணம் போட்டுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் உங்கள் பணத்தை எடுக்க முடியும். நாங்கள் லோனெல்லாம் வாங்குவோம், அது எங்கள் பணம் கிடையாது. இல்லை, அது உங்கள் பணம் தான், நீங்கள் திருப்பி லோன் அடைக்கணும். ஆனால் லோனை விட்டுடுவோம், கடன் வாங்குறதெல்லாம் விட்டுடுவோம். உங்களுடைய பணத்தை வங்கியிலிருந்து எடுக்க வேண்டும் என்றால் உங்களுடைய வங்கி கணக்கில் என்ன இருக்கணும்? நீங்கள் ஒரு லட்சம் இருக்கணும் எடுக்கணும் என்று நினைத்தால் உங்கள் வங்கி கணக்கில் எவ்வளோ இருக்கணும்? ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு வங்கியிலே முதலீடு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் உங்கள் வங்கியிலிருந்து பணத்தை நீங்கள் எடுக்க முடியும், உங்கள் கணக்கிலிருந்து பணத்தை எடுக்க முடியும். எந்த அளவுக்கு நீங்கள் அடுத்தவர்களிடம் அன்பை காட்டுகிறீர்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் அடுத்தவர் மீது அன்பை செலுத்துகிறீர்களோ, எந்த அளவுக்கு அன்பை நீங்கள் முதலீடு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் மற்றவர்களிடமிருந்து அன்பை பெற முடியும், எடுக்க முடியும். நீங்க அன்பு கொடுக்காம, நீங்க வங்கியில முதலீடு செய்யாம நீங்க பணத்தை எடுக்க முடியாது. அங்க ஒண்ணு இல்லை, கணக்குல ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீங்க எந்த அளவுக்கு அடுத்தவருடைய உள்ளத்துல உங்களுடைய அன்பை முதலீடு செய்யவில்லையோ அந்த அளவுக்கு நீங்கள் அடுத்தவர்களிடமிருந்து அன்பை எதிர்பார்க்க முடியாது. சிம்பிள். ஆக இன்றைக்கு நீங்கள் எத்தனை பேரை சம்பாதித்திருக்கிறீர்கள்? எத்தனை பேருடைய கஷ்டத்துல நாம உடன் இருந்திருக்கிறோம்? எத்தனை பேருடைய அழுகையில என்னுடைய கரங்கள் நீண்டிருக்கின்றன? எத்தனை பேருடைய தேவையிலே என்னுடைய கரங்கள் நீண்டிருக்கின்றன? அன்பு என்பது உடன் இருத்தல், அவர்களோடு இருப்பது. இயேசு அவங்களோடு இருந்தார். விரக்தியான ஒன்றுமே இல்லாம இரவு முழுமாக உழைத்தும் வெறும் வலையாய் பெற்றபோது வாழ்க்கையிலே தோல்விகள், எம்டினஸ், வெறும் வெற்றுமை, இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர்களை அப்படியே அனாதையாக இயேசு விட்டு விடல. அவர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார், தானாக சொல்லுகிறார். அந்த கலிலேயா கடற்கரையில தன்னுடைய சீடர்களை மீட் பண்றாரு. நான் உங்க கூட இருக்கிறேன் சொல்லுகிறார். கூட இருந்தது மட்டுமல்ல, வலைகளை வலது பக்கமாக வீசுங்கள் என்று சொல்லுகிறார். வலைகளை வீசினார்கள், அவர்கள் மீன்களை பிடித்தார்கள். ஆண்டவருடைய பிளஸ்ஸிங் அவங்களுக்கு கிடைச்சது. இதுவரையிலும் வெறுமையான வலைகளை எடுத்தவர்கள் இப்போது வலைகளை இழுக்க முடியாத அளவுக்கு அவர்கள் மீன்களை பிடித்தார்கள். பிரியமானவர்களே, கடவுள் நம்ம கூட இருக்கிற போது நம்முடைய வாழ்வு வலைகளில் மிகுதியான மீன்பாட்டை பிடித்தது போல ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கிறது. ஆக முதல் செய்தி இதுதான். கடவுள் இந்த உலகத்துல என் கஷ்டத்தில் பிரச்சனையில் யாருமே என் கூட இல்லை அப்படின்னா ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு பேதுரு மற்ற சீடர்கள் வாழ்க்கையில இயேசு உடன் இருந்தது போல உங்க வாழ்க்கையிலும் இயேசு இருப்பார், விட்டுட மாட்டார். இதுவரையிலும் நம்முடைய வண்டி ஓடி இருக்குங்க, நம்முடைய வாழ்க்கை என்கிற வாகனம் ஓட்டி இருக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எல்லாம் சரியாகத்தான் இதுவரை போ போயிருக்கிறது. என்னுடைய திறமையால் தான் இந்த வாழ்க்கை நான் வாழ்ந்திருக்கிறேன், என்னுடைய பலத்தினால் தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறேன், என்னுடைய அறிவினால் தான் இந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன். என் வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளையும் என் அறிவினால், என்னுடைய பலத்தினால், என்னுடைய திறமையினால் என் பிரச்சனைகள் முடிந்திருக்கின்றன. என் வாழ்க்கையில் வந்திருக்கிற எல்லா தடைகளும் நீங்கியிருக்கின்றன. என் வாழ்க்கையில் வந்த எல்லா நோய்களும் நீங்கியிருக்கின்றன. அது என்னுடைய திறமையினாலும் என்னுடைய பலத்தினால் மட்டும்தான். கடவுள் என் வாழ்க்கையில இரவு இல்லவே இல்லை, நுழைவே கிடையாது அப்படின்னு நாம் சொல்லிட முடியுமா? கடவுள் நம்ம கூட இருந்திருக்கிறார், வழி நடத்தியிருக்கிறார், இன்னும் வழி நடத்துவார். எனவே நம்பிக்கையோடு இருப்போம். ஆண்டவருடைய உடன் இருப்பு எப்போதுமே நம்ம கூட இருக்கு. ரெண்டாவது, அன்பின் தன்மை என்ன? அன்பு நான் செய்கிறேன் என்றால் என்ன? ஃபர்ஸ்ட் நான் சொன்ன அன்பு செய்கிறவர்கள் மற்றவர்களுடைய துன்பத்தில் உடன் இருக்கிறவர்களாக இருப்பார்கள், உடன் இருப்பு. ரெண்டாவது செய்தி, இன்றைக்கு அன்பை பற்றி நாம் பேசுகிற போது பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு உறவை வளர்க்கிறார். அன்பு என்பது உறவை தேடி செல்வதாக இருக்க வேண்டும். அடுத்தவங்க என்ன அன்பு செய்யட்டும், அடுத்து என் கூட வந்து பேசட்டும், அடுத்து என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கட்டும், அடுத்து என்கிட்ட வந்து சாரி கேட்கட்டும், அப்போ நான் என்னுடைய உறவை கொடுக்கிறேன். இங்க என்ன நடந்தது? நான் ஏற்கனவே சொன்னது போல இயேசுனுடைய துன்பத்தில் எல்லாம் ஓடினவங்க, புறமுதுகு காட்டி ஓடினவங்க, இந்த ஆள் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவங்க, ஓடி போய் ஒளிந்து கொண்டவர்கள், இயேசுனுடைய பாடுகளில் பங்கெடுக்காதவர்கள், இயேசுவுக்காக முன் வராதவர்கள், இயேசுவை பாதுகாக்காதவர்கள், அப்படிப்பட்ட சீடர்கள் இப்போது இங்கே இருக்கிறார்கள், மீன் பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். இயேசு அவர்கிட்ட வந்து, ஏண்டா அப்படி பண்ணீங்க, ஏன் ஓடிட்டீங்க? பேதுருக்கிட்ட, ஏன்பா மறுதளிச்சேன், மூணு தடவை என்னை வந்து யா இந்த ஆள் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன், இது நியாயமா? உண்மையிலே என்ன எனக்கு தெரியாதா உனக்கு? உண்மையிலே நான் யாருன்னு உனக்கு தெரியாதா? அப்படின்னு இயேசு யாரையும் பார்த்து கேட்கல கேட்கல. நீங்களாம் யாருன்னு எனக்கு தெரியும், நீங்களாம் எப்படிப்பட்டவன்னு தெரியும், சுயநலவாதிங்க, என் கஷ்டத்தில் என் கஷ்டத்தை பார்த்து ஓடினவங்க நீங்கள்லாம். என் கூட இருக்கிற போது நல்லா சாப்பிட்டீங்க, புதுமைகளை பார்த்தீங்க, என் மூன்று ஆண்டு காலம் என்னோடு இருந்தீங்க, உங்களுக்கு எல்லா எந்த குறையும், யோவான் நற்செய்தி சொல்வது போல எந்த குறையும் இல்லாமல் உங்களை நான் பாதுகாத்தேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் கஷ்டப்படும் போது அப்படியே விட்டு ஓடுனீங்களே, நீங்கள்லாம் நம்பிக்கை துரோகிகள். உங்களை போய் நான் சீடர்களாக வச்சுக்கிட்டேன் பாரு, உங்களை உங்களை அப்போஸ்தலரா நான் கூப்பிட்டேன் பாரு. அப்படியெல்லாம் இயேசு ஒன்றுமே இயேசு காட்சி கொடுத்த எந்த இடத்திலையும் இதுபோல வார்த்தைகளை இயேசு பேசவே இல்லை. நம்முடைய வாழ்க்கையில நாம் நம்பியவர்கள் நம்மை கைவிட்ட போது, நாம் மிக மிக நம்பிக்கையோடு இருந்தவர்கள் நம்மை அப்படியே ஒதுக்கிவிட்டு நம்பிக்கை துரோகம் செய்கிற போது அவங்களை நீங்க மீட் பண்றீங்க, அல்லது அவங்க உங்களை வந்து மீட் பண்றாங்க, என்ன சொல்லுவீங்க? இல்லை, உங்களை தான் கேள்வி கேட்டுக்கிறேன். உங்கள் நீங்கள் ரொம்ப நம்பிட்டு கடைசியில் அவங்கள எங்களுக்கு யாருன்னே தெரியாதுங்க, அவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, அவங்க எங்கள் சொந்தக்காரனே கிடையாது, எங்களுக்கு ஃப்ரெண்டே கிடையாது, யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி கை கழுவிட்டு போனவனை நீங்கள் திடீர்னு பார்க்குறீங்க, அவர் உங்கள் வீட்டுக்கு வராரு, அல்லது நீங்கள் எங்கேயோ பார்க்குறீங்க, கோயிலில் பார்க்குறீங்க, வந்து பேசுகிறாரு, என்ன சொல்லுவீங்க அவங்கக்கிட்ட? அதெல்லாம் இங்கே கோயிலில் சொல்ல முடியாது ஃபாதர் அப்படின்றீங்களா? கோயிலில் பேச பேச்செல்லாம், வெளியே பேச பேச்செல்லாம் கோயிலில் பேச முடியாது ஃபாதர், நாங்கள் என்னென்னமோ சொல்லுவோம் அப்படின்றீங்களா? என்ன சொல்லுவீங்க? தயவுசெய்து ரொம்ப சிம்பிளாக எளிமையான வார்த்தையில் ரொம்ப பாலிஷ்டாக நம்ம திட்டுறோன்னா என்ன சொல்லுவோம்? கிளம்பு, I don't want talk to with you, உங்களோடு பேச எனக்கு விருப்பம் இல்லை, உங்களை பார்க்க விருப்பம் இல்லை, இனிமே உங்கள் உறவு வேண்டாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம், பட்டது போதும், பட்டது போதும், அவமானப்பட்டது போதும், அசிங்கப்பட்டது போதும், இனிமே தேவை கிடையாது, நீங்கள் யாரும் நான் யாரும், என் வாழ்க்கையில் நீங்கள் வராதிங்க, உங்கள் வாழ்க்கையில் நான் வராது, இதோடு முடிஞ்சு போச்சு, உறவு கிடையாது, ஒன்றும் கிடையாது. சொல்லுமா இல்லைங்களா? சொல்லுவீங்க. நான் சொல்ல மாட்டேன் ஃபாதர் அப்படின்னு சொல்லுவீங்க பார்த்தா, ஆமாம் நாங்கள் சொல்லுவோம் தான் அப்படின்னு வேகமாக தலையாட்டுறீங்க. ம் ஓகே, ப்ராக்டிக்கலாக பேசுகிறீங்க. பிரியமானவர்களே, இயேசு அதுபோல தன்னுடைய சீடர்களை பார்த்து எங்கேயும் ஒருபோதும் சொன்னது இல்லை. மாறாக கூப்பிடுகிறார், விருந்து படைக்கிறார், உணவை கொடுக்கிறார், காலை சாப்பாடு கொடுக்கிறார். அங்கே அப்பங்கள் இருந்தன. இயேசு ஏற்கனவே தன்னுடைய சீடர்களுக்கு அப்பங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இரவு முழுவதுமாக வேலை செஞ்சிருக்காங்க, பசியோடு இருக்கான் தன்னுடைய சீடர்கள், அப்பங்களை வைத்திருக்கிறார். பிடிச்ச மீனை கொண்டு வர சொல்றார், கொண்டு வந்து வேக வைத்து அவர்களுக்கு உணவை கொடுக்கிறார். உணவு என்பது உறவின் அடையாளம். உணவு என்பது உறவின் அடையாளம். உங்களுடைய திருமணத்தில் அல்லது மங்களகரமான நிகழ்வுகளில் உங்களுடைய விருந்துக்கு வருகிற ஒருவர் சாப்பிடாம போன போனாங்கன்னா என்ன சொல்றீங்க? கை கழுவாம போனால், சாப்பிடாம போனால் ஏதோ மனத்தாங்கல் இருக்கிறது, கை நினைக்காம போயிட்டாரு, பிடிக்கல, நம்மளை பிடிக்கல அப்படின்னு சொல்லி. சாப்பாடு பிடிக்கலன்னு போகிறது அது வேற, ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கலாம், இங்கே சாப்பிட்றத விட ஹோட்டல் நல்லா போய் சாப்பிட்டுக்கலாம், அது வேற. ஆனால் அவன் வீட்டில் கை நனைக்க மாட்டேன் என்பது என்ன அர்த்தம்? அவன் வீட்டில் சாப்பிட மாட்டேன் என்பது என்ன அர்த்தம்? உன் உறவு எனக்கு வேண்டாம். பிரியமான இயேசுவை பாருங்க, தன்னை காட்டி கொடுத்தவன் அல்லது மறுதளிச்சவன், விட்டு போனவங்க, உறவே வேண்டாம்னு சொல்லி ஓனவங்களை கூப்பிட்டுட்டு விருந்து வைக்கிறார், உணவை கொடுக்கிறார். என்ன அர்த்தம்? இயேசு சொல்றார், உங்களுடைய உறவு எனக்கு வேண்டும், உங்களுடைய உறவு எனக்கு வேண்டாம். ஏன் உறவு உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி ஓடிட்டீங்க, ஆனால் என் அன்பு அப்படிப்பட்டதல்ல. என் உறவு எப்போதுமே உங்களோடு இருக்கும். அன்பு எல்லா சூழ்நிலையிலும் உறவு கொண்டாடணுங்க. எனக்கு பிடிச்சா உன் அன்பு செய்வேன், எனக்கு ஏற்ற போல நீ நடந்துக்கிட்டா உன் அன்பு செய்வேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கிட்டா என்னுடைய ரிலேஷன்ஷிப் இருக்கும், என் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், எனக்கு விருப்பமான விதத்தில் நீ நடந்து கொண்டால், பேசினால், அது எனக்கு விருப்பமானதை நீ செஞ்சி அப்படின்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப், என்னுடைய அன்பு இருக்கும். இல்லைன்னா கிடையாது. இது கணவன் மனைவி உறவில கூட வந்து விடுகிறது. எனக்கு பிடித்தமானவளாக நீ இருந்தால் என் அன்பு உனக்கு, என் பிடித்தமானவனாக நீ இருந்தால் உன் அன்பு என் அன்பு உனக்கு. எனக்கு பிடிக்காத செய்யல அப்படின்னா, எனக்கு பிடிக்காத நீ செய்கிற அப்படின்னா என்னுடைய அன்பு கிடையாது. பிரியமான இயேசு தனக்கு பிடிக்காததை செய்த சீடர்களிடம் விருந்து கொண்டாடுகிறார், உறவை வளர்க்கிறார். நம்முடைய உறவு முடிஞ்சு போகல, உறவு இன்னும் இருக்கு. உணவை கொடுத்து உறவை வளர்க்கிறார். அன்பு உறவை தேடும், அன்பு உறவுகளை பாதுகாக்கும். முறிந்து போன உறவுகள் போச்சுன்னு விட்டுடாது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்த உறவுகள் அப்படியே போகட்டுன்னு விட்டுடாது. ஏதோ சில சமயத்தில் ரெண்டு உறவுகளுக்குள்ளே, அது கணவனாக மனைவியாக அல்லது ஃப்ரெண்ட்ஸாக அல்லது நண்பர்களாக அல்லது அக்கா தங்கச்சியாக அண்ணன் தம்பியாக இந்த உடன் பிறப்புகள் ஏற்படக்கூடிய சின்ன குழப்பங்கள் ஏற்பட்ட பின்பு அப்படியே போயிடு, இனிமே தேவையில்லை என்று அன்பு உறவுகளை தட்டி கழிக்காது, வெட்டி விடாது. உண்மையான அன்பு உறவுகளை தேடும். இரண்டாவது செய்தி, உண்மையான அன்பு உறவுகளை தேடும், உடன் இருக்கும் உறவுகளை தேடும். மூன்றாவது, இறுதியாக இந்த நற்செய்தி வாசகம், அன்பு என்பது எப்படிப்பட்டது? பிரியமானவர்களே, கலீல் ஜிப்ரான் என்கிற கவிஞர் சொல்லுவார், அன்பு செய்யாமல் ஒருவருக்கு நாம் கொடுக்கலாம், அன்பு செய்யாமலும் கூட நாம் ஒருவருக்கு கொடுக்கலாம், ஆனால் கொடுக்காமல் அன்பு செய்ய முடியாது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அன்பு செய்யாமலும் கூட நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். நீங்க வாகனத்தில் போறீங்க, வெளியே போறீங்க, பஸ் ஸ்டாண்டில் இந்த சிக்னலில் நிற்கிறீங்க, அங்கே ஏழைகள் வறியவர்கள் உதவிக்காக நம்முடைய கார் கதவை தட்டுவாங்க, நம்ம பைக் முன்னாடி வருவாங்க, உதவி கேட்பாங்க. உங்கள் பாக்கெட்டில் இருக்கக்கூடிய அஞ்சோ பத்தோ எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறீங்க கொடுக்குறீங்க. ஆனால் அவங்க நீங்கள் அவங்கள அன்பு செய்யலை. அவங்க யாருன்னே தெரியாது. நீங்கள் அவங்களை அன்பு செய்யாமலேயே நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள். கொடுப்பதற்கு அங்கே கொடுக்கிறோம், ஆனால் நாம் அன்பு செய்யலை. நிறைய பேருக்கு உதவி செய்கிறோம், அவர்களையெல்லாம் நாம் அன்பு செய்கிறோம் என்று அர்த்தம் கிடையாது. ஏதோ சூழல், கொடுக்க வேண்டிய சூழல், உதவி கேட்கிறாங்க, கொடுக்கும், ஆனால் அன்பு செய்யலை. ஆனால் அன்பு செய்யாமல் ஒரு கொடுக்க முடியும், ஆனால் கொடுக்காமல் அன்பு செய்ய முடியாது. அப்படின்னு என்ன என்ன அர்த்தம்? அன்பு செய்கிறவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும். அன்பு செய்கள் கொடுத்தே ஆக வேண்டும். நான் அன்பு செய்வேன், ஆனால் யாருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டேன். நான் அன்பு செய்வேன், நான் கொடுக்க மாட்டேன். அன்பு செய்வேன், யாருக்கும் உதவி செய்ய மாட்டேன். இயேசு சொல்கிறார் பேதுரு கிட்ட, நீ என் அன்பு செய்கிறியா? ஆமா ஆண்டவரே, நான் உம்மை அன்பு செய்கிறேன். இயேசுனுடைய பதில் என்ன? இயேசு என்ன சொல்றாரு? என் ஆடுகளை மேய், போயிட்டு சர்வீஸ் பண்ணு. நீ என் என்னை அன்பு செய்து உண்மையாக இருந்தால் you have to do the service. பணியை செய், அடுத்தவர்களுக்கு வாழ்வு கொடு, அடுத்தவர்களுக்கு உதவி செய். பிரியமானவர்களே, நாம் எல்லோரும் இயேசுவை அன்பு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் உண்மையாகவே இயேசுவை நாம் அன்பு செய்கிறோம் என்றால் அங்கு என்ன இருக்கணும்? அடுத்தவர்களுக்கு நம்மை கொடுக்க வேண்டும். We have to do some service. பிரியமானவர்களே, அது மிகப்பெரிய உதவிகள் என்ற தேவையில்லை. மிகப்பெரிய உதவிகள் செய்யணும் அல்ல. என்னால் முடிந்த உதவிகளை நான் அடுத்தவருக்கு செய்தாக வேண்டும். அதுதான் நான் இயேசுவை அன்பு செய்கிறேன் என்ற அர்த்தம். பூசைக்கு வருவது மட்டுமல்ல இயேசுவை அன்பு செய்வது, மறையுரைகளை கேட்பது மட்டுமல்ல இயேசுவை அன்பு செய்வது, ஜெபமாலை சொல்லுவது மட்டுமல்ல இயேசுவை அன்பு செய்வது, ஆராதனையில் பங்கெடுப்பது மட்டுமல்ல இயேசுவை அன்பு செய்வது, விவிலியத்தை படிப்பது மட்டுமல்ல இயேசுவை அன்பு செய்வது. இவையெல்லாம் இயேசுவை அன்பு செய்வதனுடைய அடையாளங்கள். ஆனால் இயேசு சொல்லுகிறார், நீ என் அன்பு செய்கிறியா? பேதுரு சொல்கிறார், ஆமாம் அப்படின்னு போயிட்டு பணி செய், அடுத்தவர்களுக்கு உதவி செய், பணிவிடை செய். பிரியமானவர்களே, அன்பு எப்போதுமே பணிவிடை செய்யும். இப்போ நாம நம்ம குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கொண்டோம் என்றால், ஒரு கணவன் உங்கள் குடும்பத்தை, குடும்ப தலைவன் குடும்பத்தை அன்பு செய்கிறான் என்றால் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அவர் பணிவிடை செய்ய வேண்டும். ஒரு மனைவி தன்னுடைய குடும்பத்தை அன்பு செய்கிறார் என்றால் தன் குடும்பத்தில் இருக்கிற எல்லோருக்கும் அவள் பணிவிடை செய்ய வேண்டும். அப்படி என்றால் என் நலன் முக்கியம் அல்ல, என் சந்தோஷம் முக்கியம் கிடையாது. ஒரு கணவனாக என் சந்தோஷம் தான் முக்கியம், என் தேவைதான் முக்கியம், என் தேவைதான் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார் என்றால் நீங்க உங்க குடும்பத்தை அன்பு செய்யல. ஒரு மனைவி என் சந்தோஷம் தான் முக்கியம், என் தேவைகள் தான் முக்கியம், என் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும், எனக்கு மிஞ்சியதுதான் மற்றவர்களுக்கு என்று ஒரு குடும்ப தலைவி நினைக்கிறார் என்றால் நீங்கள் குடும்பத்தை அன்பு செய்யவில்லை, நீங்கள் உங்களைத்தான் அன்பு செய்கிறீர்கள். அன்பு செய்கிறவர்கள் அடுத்தவர்களுக்கு சேவை செய்வார்கள்.
பிரியமான, இன்னைக்கு இந்த அன்பின் பண்புகளை, மூன்று பண்புகளை நாம் எடுத்துக்கொள்வோம். அன்பு துன்பத்தில் உடன் இருக்கும். அன்பு விட்டு போன உறவுகளை கூட தேடிச் செல்லும். அன்பு அது செயல்பாட்டில் இறங்கும்.
நம்பிக்கை அறிக்கை.